Ex serviceman contributory health scheme E C H S பாலிகிளினிக்கில் பல்வேறு பணியிடத்தை வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதற்கு ஸ்டேஷன் ஹெட் குவார்ட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் திருச்சிராப்பள்ளியை ஹெட் குவார்ட்டர்ஸாக இயங்கி வரக்கூடிய வேரியஸ் பாலிகிளினிக்கில் தான் வேகன்சிஸ் இருக்குது. மெடிக்கல் பேராமெடிக்கல் வேகன்சிஸ் இதில் இருக்குது. அதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பன்னிரெண்டு மாதங்கள், அதாவது சிவிலியன் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் செலக்ட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி தான் பதினோரு மாதங்களும், எக்ஸ் சர்வீஸ்மேன் செலக்ட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி தான் பன்னிரெண்டு மாதங்களும் உங்களுக்கு வந்து ஜாபு இருக்கும். சரிங்களா? இன்டர்வியூ ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்டுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும். அதே மாதிரி இதில் செலக்ட் ஆகக்கூடிய கேண்டிடேட் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வேலை செய்கிறதுக்கான ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் ஒர்க்கு தான் வந்து இதில் இருக்குது. சரிங்களா? என்னென்ன பணியிடங்கள் எங்கே வேகன்சி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மெடிக்கல் ஆஃபீஸர் தேனியில் ஒரு வேகன்சி இருக்குது. எம்பிபிஎஸ் முடித்துட்டு ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். ஒரு வேகன்சி இருக்குது, எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சேலரி. டென்டல் ஆஃபீஸர் தேனியில் ஒரு வேகன்சி இருக்குது. bds முடித்துட்டு ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். ஒரு வேகன்சி இருக்குது, எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சேலரி. நர்சிங் அசிஸ்டன்ட் தேனியில் ஒரு வேகன்சி இருக்குது. ஜிஎன்எம் டிப்ளமோ முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். மினிமம் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அதுவே வந்து கிளாஸ் ஒனில் கோர்ஸ் ஆர்ம்டு ஃபோர்ஸில் முடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களும் அப்ளை பண்ணலாம். இருபத்தெட்டாயிரத்தி நூறு ரூபாய் சேலரி, ஒரு வேகன்சி இருக்குது. டிஹெச்டிடி டிஓஆர்ஏ திருச்சியில் ஒரு வேகன்சியும் சிவகங்கையில் ஒரு வேகன்சியும் இருக்குது. அதாவது diploma holder in dental hygienist அல்லது டென்டல் ஹைஜீனிஸ்டில் கிளாஸ் ஒன் டிஓஆர்ஏ கோர்ஸ் முடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அப்ளை பண்ணலாம். ஐந்து வருடம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரெண்டு வேகன்சி டோட்டலாக சொன்னோம். இருபத்தெட்டாயிரத்தி நூறுரூபாய் சேலரி. டிரைவரை பொறுத்த வரைக்கும் தேனியில் ஒரு வேகன்சி இருக்குது. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று ஐந்து வருடம் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். அல்லது class one M T driver armed force முடித்த கேண்டிடேட் ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். ஒரு வேகன்சி பத்தொம்போதாயிரத்தி எழுநூறுபாய் சேலரி. அடுத்தது கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு வேகன்சி இருக்குது. கிராஜுவேஷன் டிகிரி மு சாரி கிராஜுவேஷன் அதாவது எனி டிகிரி முடித்த candidates class one clerical trade armed force முடித்துட்டு ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். பதினாறாயிரத்தி எண்ணூறு ரூபாய் சேலரி, ஒரு வேகன்சி. சௌக்கிதாரை பொறுத்த வரைக்கும் கும்பகோணத்தில் ஒரு வேகன்சி, சிவகங்கையில் ஒரு வேகன்சி, டோட்டலாக ரெண்டு வேகன்சி இருக்குது. பதினாறாயிரத்தி எண்ணூறு ரூபாய் சேலரி. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அல்லது ஜிடி ட்ரேடில் ஆர்ம்டு ஃபோர்ஸ் முடித்தவர்கள் அப்ளை பண்ணலாம். ஃபீமேல் அட்டெண்டர் பொறுத்த வரைக்கும் திருச்சியில் ஒரு வேகன்சி. எழுத படிக்க தெரிந்த கேண்டிடேட்ஸ் மினிமம் ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஒரு வேகன்சி பதினாறாயிரத்தி எண்ணூறு ரூபாய். மெடிக்கல் ஆஃபீஸர்லேயே திருச்சியில் ஒரு வேகன்சியும் நாகப்பட்டினத்தில் ஒரு வேகன்சியும் இருக்குது. அதே மாதிரி டென்டல் ஆஃபீஸரில் கும்பகோணத்தில் ஒரு வேகன்சி இருக்குது. இந்த மூன்று பணியிடத்திற்கும் ஒன்லி எக்ஸ் சர்வீஸ்மேன் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். எம்பிபிஎஸ் முடித்து ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் மெடிக்கல் ஆஃபீஸருக்கும், bds முடித்துட்டு ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து டென்டல் ஆஃபீஸருக்கும் எலிஜிபிள். இந்த போஸ்ட் எல்லா மூணுத்துக்குமே பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சேலரி. சரிங்களா?
இசிஹெச்எஸ்க்கு ஃபஸ்ட்டு டைம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் மினிமம் இர அதாவது இருபத்தி நான்கு மாதங்கள் ரெண்டு வருடம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் ஏஜ் க்ரைட்டீரியாக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் இருக்கணும், சரிங்களா? அதாவது அதிகபட்சம் நீங்கள் வந்து ரெண்டு வருடம் எக்ஸ் ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு இன்கேஸ் வந்து உங்களோட ஏஜ் லிமிட் வந்து முடியுது அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த எவ்வளோ ஏஜ் லிமிட்குள்ளே முடியுதோ அந்த இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் லிமிட்டுக்குள்ளே வர மாதிரி பார்த்துப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா E C H S dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மேட் இருக்கும். அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ஃபில் அந்த ஃபார்மேட்டை வந்து டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணிவிட்டு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ், அதாவது உங்களுடைய education qualification, age, degree certificate, mark sheets, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும், ஆதார் கார்டு, இந்த மாதிரி எல்லாத்தோடைய ஜெராக்ஸ் காப்பீஸும் என்க்ளோஸ் பண்ணி இந்த டாக்குமெண்ட்ஸ், அதாவது அப்ளிகேஷன் ஃபார்மேட் இதையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபோட்டோ ஒட்டி ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிட்டு ஒரு ஃபோட்டோ ஒட்டிட்டு ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு நீங்கள் வந்து நெசசரி டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் என்க்ளோஸ் பண்ணி நீங்கள் அனுப்பணும். அனுப்ப வேண்டிய முகவரி station headquarter headquarters E C H S L Garuda lines cantonment Tiruchirappalli one அப்படின்ற இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும். செப்டம்பர் நாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் அந்த டேட்டுக்குள்ளே நாங்கள் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும், சரிங்களா? ஒரே கேண்டிடேட் ரெண்டு மூணு பாலிகிளினிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் செப்பரேட் செப்பரேட் அப்ளிகேஷன் தான் நீங்கள் போடணும், சரிங்களா? இதான் வந்து டீட்டெயில் எம்ப்ளாய்மெண்ட் நோட்டிஃபிகேஷன். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து செப்டம்பர் நாலு, சரிங்களா? இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செப்டம்பர் பதினொன்றுலேருந்து செப்டம்பர் பன்னிரெண்டு வந்து இன்டர்வியூ நடக்கும். எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா station headquarters E C H S L Garuda lines திருச்சிராப்பள்ளியில் நடக்கும், சரிங்களா? உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டு, மார்க் ஷீட்டு, அதே மாதிரி டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எதாவது இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த டீட்டெயில்ஸு, கிராஜுவேஷன் கோர்ஸ், வேறு ஏதாவது டிப்ளமோ கோர்ஸோ டிகிரி கோர்ஸோ முடிச்சிருக்கீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த certificate, work experience, medical fitness, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ உங்களை கூப்பிடுவாங்க. அந்த டைமில் எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரியான பாலிகிளினிக் மு முக்கியமாக E C H S உடைய பாலிகிளினிக்கில் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே வேலை வாங்குறதுக்கான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா?